வாங்க, இன்றைக்கி அதிகாலையில் நான் செய்கிற வேலையை பார்க்கலாம். இப்போது டைம் வந்து மூணே முக்கால் ஆகுது. இன்றைக்கி கொஞ்சம் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சிட்டேன். அதுக்காக டெய்லியெல்லாம் இவ்வளோ நேரத்துக்கு எழுந்திரிக்கிறதில்ல, ஒரு நாலு மணி நாலரை மணி அந்த மாதிரி தான் எழுந்திருப்பேன். இன்றைக்கி வந்து மூணே முக்கால்குள்ள நான் எழுந்திரிச்சிட்டேன். வாசல் பெருக்கலாம். இவ்வளோ நேரத்துக்கு ஊரெல்லாம் அமைதியாக இருக்கிற அந்த சூழலில் நம்ம எழுந்து அந்த வேலை செய்கிறது, அந்த சுத்தமான காற்று, அவ்வளோ ஒரு அமைதியாக அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. இவ்வளோ நேரத்துக்கு எழுறது, எழுந்து நம்ம வேலை செய்கிறதெல்லாம் வந்து ஏதோ நம்ம கூட ஒரு பத்து பேர் இருந்தால் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிம்மதியை கொடுக்கும் இந்த அதிகாலை நேரம் அப்படின்ற அந்த அவ்வளோ நேரத்துக்கு எழுறதோ நம்ம செய்கிற எல்லா வேலையுமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் மனசுக்கு இருக்கும். சரி வாங்க, அடுத்தது வாசலில் கோலம் போட்டுடலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போடுறேன். வெள்ளிக்கிழமை இதுதான் போடுவீங்களான்னு யாரும் கேட்டுறாதீங்க. கொஞ்சம் சீக்கிரமாக ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் சிம்பிளாக போட்டுக்கிறது தான். டைம் இருக்கிற அன்னைக்கு கொஞ்சம் பெரிய கோலமாக போட்டுப்பேன். இங்கே டக் டக்குன்னு போட்டு முடிச்சுட்டு நம்ம பூஜை வேலையை ஆரம்பிக்கலாம். இருட்டில் போடுறலாம் கேட்காதீங்க, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. லைட் போட்டால் வந்து எல்லாருக்கும் அது அவங்க தூக்கத்தை கலைக்கிற மாதிரி இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்ற காரணத்துக்காக நான் லைட் போட மாட்டேன். இப்போ இல்லை, எப்போவுமே இந்த மாதிரி தான். வீட்டுக்குள்ளே மட்டும்தான் நான் லை லைட் போடுவேன். வெளியே இருக்கிற லைட்டு அந்த வெளிச்சத்துலேயே இந்த வெளிச்சமும் எனக்கு போதுமானது. அதிலே முடிச்சுட்டு அடுத்தது வாங்க பூஜைக்கு பூ அறுத்துட்டு வந்துடலாம். நான் அதிகமாக இருக்கிறது செம்பருத்தி பூ தாங்க. டெய்லி அதுதான் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதனால் செம்பருத்தி பூ தான் இருக்கிறது. என் என்னோட இதுக்கு பூஜைக்கு அது சரியாக இருக்குது. பாருங்கள், இருக்கிற பூ சங்கு பூ, செம்பருத்தி பூ, இது ரெண்டத்தையும் அறுத்துட்டு வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. இதுதாங்க எங்கள் வீட்டு பூஜை அறை. குட்டியோண்டு தான் இருக்கும். சரி வாங்க, அறுத்துட்டு வந்த பூ சாமிக்கு எல்லாம் வச்சுட்டு தீபம் ஏற்றலாம். எங்கள் வீட்டு வாராகியம்மன் குட்டி சிலையை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும்.
இவ்வளோ நேரத்துக்கு அமைதியாக நம்ம உட்காந்து அந்த கடவுள்கிட்ட வேண்டுறது கூட ஏதோ கடவுளுக்கும் நமக்கும் இடையில யாரும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்குங்க. இவ்வளோ நேரத்துக்கு நம்ம அந்த சாமி கும்பிட்ற இதுவுமே ரொம்ப ஒரு சுகமாக இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு கஷ்டங்களையும் நினைக்காம, நல்லதும் சரி எந்த ஒரு கெட்டதையும் நினைக்காம நல்லதை மட்டும் நினச்சின்னு அந்த கடவுள் முன்னாடி உட்காந்துன்னு அந்த தீபம் கொடுக்குற ஒளி அவ்வளோ மனசுக்கு சுகமாக இருக்குங்க. ஏதோ கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் வராத சுகம் இந்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுறதுல இருக்கு இருக்குதுங்க. யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி மகிழ்ச்சியை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, பூஜை முடிஞ்சது. அவ்வளோதாங்க. காலையிலேயே ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறம் மற்ற வேலையை நம்ம தொடங்கலாம்.